SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு செவலை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செவலை சட்டுன்னு கூட சொல்லிக்கலாம். நல்லா அருமையான குவாலிட்டியில் நல்லா தரமான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது இல்லாமல் பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய 2 பல் தலையீத்து கிடாரிங்க. அருமையான உடலமைப்பு கொண்ட நல்ல நீட்டு போக்கான தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 2 பல் மட்டுமே பட்டிருக்குங்க. 10 வருஷத்துக்கு மாடாகும். ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். நல்லா மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல உடல் அமைப்பு கொண்ட மாடு, அழகான முகலட்சங்க, குட்டை மூஞ்சில் அழகாக இருக்குது மாடு பார்க்க. கிடாரி 2 பல் கிடாரிங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு இன்னமும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு இன்னும் நல்லா மடி எடுக்குங்க. இன்னும் அகட்டி காலை வைக்கிற அளவுக்கு நல்லா மடி எடுக்கும். தலைச்சனுக்கே 15 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உடலமைப்போட நல்ல அருமையான நல்ல ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல அந்த முகத்தோட ஷேப் பாருங்கள், நல்ல அருமையான முகலட்சணங்க. நல்லா நீட்டு போக்கான நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரிங்க. இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் கூடுதலாக மடி எடுக்கும். தலைச்சனுக்கு 15+ கறவை சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கும். கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இலை மடி அருமையாக ஒரு ஏ ஷேப்பில் எடுத்துருக்குங்க. ஸோ நல்ல கறவை திறனில் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கிடாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து ஈத்துக்கு கறவையும் மாறுபடும். மாடு நல்ல உடலமைப்பு ஏற்றிக்குங்க. 2 பல்லு தலைச்சங்கிடாரி, அருமையான வளமான கிடாரி அமைஞ்சிருக்கு. சுழி சுத்தம் கொண்ட கிடாரி, மடி கூச்சம் இல்லா மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டோட ஓனர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஃபைனலி விற்பனை விலைன்னு பார்த்தா 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலான்ற அளவுக்கு மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியனை பொறுத்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.